ஏர்லைன்ஸ் வாங்கினாங்க. அது கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி இருந்தது. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் நண்பர்களே, என்ன தெரியுமா? ஒரு இண்டஸ்ட்ரியோட ஃபெயிலியர் உடனே நடக்காது. ஃபால் திடீர்னு ஒரு வீழ்ச்சி டக்குன்னு வந்துடாது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். யோசிச்சு பார்க்கணும். கிங்ஃபிஷருடைய ஆப்ரேஷன்ஸ் 2012 முடக்கப்பட்ட பின்பு பிஸ்னஸ் பண்ண முடியாத போது அது அலர்ட்டாகவே இல்லை, தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவே இல்லை. இதுதான் வந்து பெரிய மெயின் விஷயம். நிறைய கம்பெனி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஜெட் ஏர்வேஸுடைய மார்க்கெட் ஷேர் வந்து 44% இருந்தது, இப்போ 10% தான் இருந்தது கடைசியாக. அதுக்கப்புறம் வந்த இண்டிகோவும் ஸ்பைஸ் ஜெட்டும் பிளாஸ்ட் ஆகி போயிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி வந்து IndiGo most profitable airline, only one ஒரே ஒரு ஏர்லைன் அது மட்டும்தான். சரியா? இது நான் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச் வரைக்கும் நண்பர்களே. அடுத்த 3 months நிறைய மாறி இருக்குது நண்பர்களே. ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸு ஒரு ஃபெயிலியர் ஆகுதுன்னு அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் கூட ஒரு 6 மாதங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன். அது என்னன்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். மார்ச் 2018 1036 கோடி வந்து ஜெட் ஏர்வேஸ் வந்து கணக்கு காட்டுது லாஸ்ன்னு சொல்லிட்டு. எப்போன்னா ஜேஎஃப்எம் சொல்லப்படுற ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். அடுத்தது இது வந்து என்னாச்சுன்னு ஜெட்லைட்ன்றது அவங்களுடைய வந்து லோ காஸ்ட் ஏர்லைன்ஸு ஒரு 3 years ப்ரப்போசலை வந்து கவர்மெண்ட் தள்ளுபடி பண்ணுறாங்க. ஒவ்வொன்றா மாறிட்டே இருக்குது. ஆகஸ்ட் 2018 25% பே கட் பண்ணுறாங்க எம்ப்ளாயீஸ்க்கு, சேலரி கொடுக்க முடியல, கட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி அடுத்த குவார்ட்டர் வருது. ஆகஸ்ட், ஏப்ரல், மே, ஜூன், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சும் லாஸு. ஏப்ரல், மே, ஜூன் 2018 கம்பெனி வந்து திருப்பி 1323 கோடி ரூபா கணக்கு காட்டுறாங்க லாஸ்ன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாலை நோக்கி போயிட்டுருக்கு, உடனே நடக்கலை. பட் அது வந்து இந்த என்ன சொல்லுது, லீக்கேஜ் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏர் லீக் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க மேனேஜ்மெண்ட்டில். ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அந்த லீக், அந்த காற்று எங்கே போகுதுன்னு சொல்லி இந்த டயரில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அவ்வளோதான், அது அடைச்சாதான் அது பேர் பஞ்சர் ஓட்டுறது. அது மாதிரி தான் என்ன பண்ணணும், என்ன பண்ணியிருக்கணும், இதுக்கு என்ன காரணம். ஏப்ரல் வந்து 17ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணுறாரு Naresh Goyal. What inspirational story. அவர் ஒரு எனக்கெல்லாம் வந்து ஒரு மிக நல்ல மோட்டிவேட்டர் நரேஷ் கோயல். நரேஷ் கோயலோட ஸ்டோரி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நண்பர்களே. ஒரு சாதாரண மனிதர் ஒரு ஜீரோலேருந்து ஹீரோவான கதையை நான் படித்து நிறைய ஒர்க் ஷாப்பில், செமினாரில் சொல்லியிருக்கேன். என்னுடைய டாப் 10 மோட்டிவேஷனல் ஸ்டோரியில் நரேஷ் கோயல் தான் ஒன்று, ஜெட் ஏர்வேஸோடைய சேர்மன். அவர் சொல்கிறார், என்கிட்ட பணமே இல்லை, நடத்த முடியாது, நான் விட்டுறலான் இருக்கேன் அப்படின்ற கண்டிஷன் வந்து ஏப்ரல் வந்து 17ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணுறாங்க 2018. இந்த 2017லேருந்து 18, இப்போ 19 வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் ஒரு 4 months முன்னாடி வரைக்கும் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருந்தன. ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் கற்றுக்கிறது என்ன?